இந்த நேரத்தில் தான் விஜய் இந்த ரோட் ஷோன்னு போய் எல்லா மாவட்டத்திலும் ஆளை வர வச்சு ஒரு மாதிரி சீனை போட்டாங்கல்ல. அதுக்கு போட்டி அவர் நான் போகிறேன்ட்டு இவர் போனார்.
முதல்வர் அவர்களும் போனார்.
இவர் உதயநிதி போனார்.
அதே நாள்ல கோயம்புத்தூர்ல போனார்.
பெரிய அளவில் கூட்டம் இல்லை, பெரிய அளவில் கூட்டம் இல்லை, இதாகிடுச்சு. அப்புறம் சிஎம் போனார், அதுக்கும் பெரிய அளவில் கூட்டம் இல்லை. சிஎம் போனால் எப்படி திரட்டி வச்சுருக்கணும்.
சிதம்பரம்லாம் போனார்.
ஆமாம், ஹைவேல வர்றதெல்லாம் வருங்க, இவருக்கு வருமே.
ஹைவேல எப்படி சார் கூட்டம் இருக்க முடியும்? யாருக்கு?
நம்ம முதல்வர் போனால் ஆமாம், பார்த்தது இல்லையா?
ஸ்டாலின் அவர்களுக்கா? ஹைவேல எப்படி சார் கூட்டம் வரும்? ஹைவேல மின்னல் வேகத்துல 100 120ல போயிட்டு இருப்பாங்க சார்.
மின்னல் வேகத்தில் அவங்களும் பார்க்கலையா நீங்கள்? மின்னல் வேகத்தில் அவங்களும் ஓடுவாங்க, அப்படியே ஓடி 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 இப்படி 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 போவாங்க.
என்ன சார் சொல்றீங்க?
வாங்க, நீங்கள் உங்களுக்கு பொறாமை, நீங்கள் இது விட்டுருங்க, நீங்கள் பேசாதீங்க, நான் பேசுகிறேன்.
ஆ.
அதை சொன்னால் இப்போ அது ஆரம்பத்தில் சொன்னார், சொன்னாலும் நான் விட மாட்டோம்ல, இதை சொல்லி சொல்லி தான் பண்ணுவோன்னு இந்த தடவை போட்டு ஒரே அடி அடிச்சிட்டார்.
ஒரே விஷயத்தை எப்படி திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க முடியும்? ஆனா இப்ப என்னடான்னா ஆளுங்கட்சியே நம்ம ஓரணிலாம் யாரை ஓரணியில் நினைக்க போறாங்க அவங்க?
அவங்க தான் விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட்டு இல்லை சண்டை போட்டுனுக்குறாங்கல்ல.
ஆல்ரெடி கூட தான் இருக்காங்க அவங்க.
எட்டு தொகுதிக்குள்ளே நடக்கலாம் என்று நினைக்கிறாயா? உரிமை தொகை 1000 ரூபா கொடுக்குறோம்.
விடியல் பயணம் சார்.
விடியல் அந்த ஓசி பஸ் ஓசி இல்லை.
விடியல் பயணம் இல்ல சார், சட்டத்துல அந்த பேர் வந்து விடியல் பயணம் தான் இருக்கு.
இன்னொன்று என்ன, காமராஜருக்கு ஏசி போட்டு கொடுத்தோம். சொன்னாலும் சொன்னால் அந்த திருச்சி வேலுசாமின்னு ஒருத்தர் காது அருந்துடுற மாதிரி கேள்வி கேட்டுனுக்கிறாப்புல.
அவர் மட்டும் தான் சார் கேட்டுட்டு இருக்காரு காங்கிரஸ்ல, வேற யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க சார்.
நாங்கள் உனக்கு சகாயம் பண்ணி தரோம்,
அப்ப மீட்டர் ஓடாம ரீடிங் ஏறலைன்னா வாங்க மாட்டாங்களா காசு?
வாங்க மாட்டாங்க, கொன்றுவோம்.
news TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு muthaleef அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எதிர்க்கட்சி தலைவர் திரு eddapadi palanisamy அவர்கள் ரீசெண்டாக தந்தி தொலைக்காட்சிக்கு வந்துட்டு ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தாரு. ஒரு மாதிரி ரொம்ப உற்சாகமாக இருந்துச்சு அதில் பார்க்கும்போது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் நிறைய நேர்காணல் பார்த்துருக்கேன் அவர் பண்ணது. ஆனால் ஒரு மாதிரி ரொம்ப உற்சாகமாக இருக்கார். என்ன அந்த உற்சாகத்துக்கான காரணம் என்ன? மக்கள் கூடி வர்ற அந்த கூட்டம், அந்த வரவேற்பா, என்ன காரணம் அதற்கு?
அதாவது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2019லேருந்தே வச்சிங்களேன், 17லேருந்து அவர் வந்த புதுசில் இவர்கள் பண்ண அந்த டிஃபேம் இருக்குல்ல, ஒன்றுக்கு உதவாதவர் மாட்டிக்கிட்டார், அடிமை, ஜெயலலிதா மாதிரி கிடையாது, இவர்கள்லாம் அது ஒன்றும் கூட்டம் வராது அதுன்னு. அப்போ 17லேருந்து 21 வரைக்கும் அவர் முதலமைச்சராக இருந்தார். அது அப்படியே ஓடிடுச்சு. 2017க்கு பிறகே நடுவில் ஓபிஎஸ் வச்சு உள்ள கட்சிக்குள்ளே வேலை காமிச்சாங்க. 21க்கு அப்புறம் ரொம்ப வேலை காமிச்சாங்க, ஆட்சியிலையும் இல்லை, இது இல்லை. அப்போ என்ன பிரச்சாரம்னா பெரிய பிரச்சனை, டெய்லி பிரச்சனை, டெய்லி அடித்தடி. எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா 40 எம்எல்ஏவோட வெளியே போகிறாரு. சிவி சண்முகம் இவருக்கும் சண்டை. சும்மா செங்கோட்டையன் கூட்டம் நடக்கும்போது எந்திரிச்சு பாத்ரூம் போனால் கூட்டத்தை புறக்கணித்தார் செங்கோட்டையன். இப்படி சொல்லாத விஷயங்களே கிடையாது. எல்லாத்துக்கும் மேலே அடிமை பாடி அந்த பாடி இந்த பாடின்னு சொல்லி இவருக்கு ஒன்றுமே வராது அப்படின்ற மாதிரி. இந்த நேரத்தில் தான் விஜய் இந்த ரோட் ஷோன்னு போய் எல்லா மாவட்டத்திலும் ஆளை வர வச்சு ஒரு மாதிரி சீனை போட்டாங்கல்ல, அதுக்கு போட்டி அவர் நான் போகிறேன்ட்டு இவர் போனார்.
முதல்வர் அவர்களும் போனார்.
இவர் உதயநிதி போனார்.
அதே நாள்ல கோயம்புத்தூர்ல போனார்.
பெரிய அளவில் கூட்டம் இல்லை, பெரிய அளவில் கூட்டம் இல்லை, இதாகிடுச்சு. அப்புறம் சிஎம் போனார், அதுக்கும் பெரிய அளவில் கூட்டம் இல்லை. சிஎம் போனால் எப்படி திரட்டி வச்சுருக்கணும்.
சிதம்பரம்லாம் போனார்.
ஆமாம், அப்போ இது மாதிரி நடந்துகிட்டு இருக்கும்போது இவர் எழுச்சி பயணம்னு இவர் தொடங்குறாரு.
இப்போ
தமிழகம் காப்போம்
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
மீட்போம்னு எழுச்சி பயணம் கிளம்புறாரு. கிளம்பும் பொழுது எங்களுக்கெல்லாம் கூட சந்தேகம், இந்த மாதிரி நிலமை இருக்குது, இவருக்கு என்ன கூட்டம் வரப்போகுது,
அதுவும் இவ்வளோ வேகமாக கிளம்புறாரே ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி.
கிளம்புறாரு, முன்கூட்டியே கிளம்புறாரு, எப்படி வரப்போகுது, எல்லாருமே விஜய்க்கு தான் போகிறாங்க, இவருக்கெல்லாம் அந்த அளவுக்கு கூட்டம் வருமா அப்படின்லாம். முதல் நாள் ஆரம்பித்தப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டம் இல்லை.
மேட்டுப்பாளையத்தில்
மேட்டுப்பாளையம் அதாவது ரொம்ப ஒரு இதுவாக இல்லை, கூட்டம் இருந்தது, அது கூட்டமாக இல்லை. ரெண்டாவது இவர் காலி ரோட்டில் வர்றதெல்லாம் எடுத்து போட்டு ட்ரால் பண்ணாங்க. இவங்க சந்தோஷமாயிடுச்சு, அக்கா மாட்டினார்ரா அவர் ஹைவேல வர்றதெல்லாம் வருங்க, இவருக்கு வருமே.
ஹைவேல வர்றதெல்லாம், ஹைவேல எப்படி சார் கூட்டம் இருக்க முடியும்? யாருக்கு?
நம்ம முதல்வர் போனால் ஆமாம்,
ஸ்டாலின் அவர்களுக்கா? ஹைவேல எப்படி சார் கூட்டம் வரும்? ஹைவேல மின்னல் வேகத்தில் 100 120 போயிட்டு இருப்பாங்க சார்.
பார்த்தது இல்லையா? மின்னல் வேகத்தில் அவங்களும் பார்க்கலையா நீங்கள்? மின்னல் வேகத்தில் அவங்களும் ஓடுவாங்க, அப்படியே ஓடி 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 இப்படி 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 போவாங்க.
என்ன சார் சொல்றீங்க?
வாங்க, நீங்கள் உங்களுக்கு பொறாமை, நீங்கள் இது விட்டுருங்க, நீங்கள் பேசாதீங்க, நான் பேசுகிறேன். அப்போ அந்த மாதிரி ஒரு நிலமை வந்தப்போ எடுத்து போட்டு ட்ரால் பண்ணாங்க. சரி, ட்ரால் பண்ணுறாங்களே, இவங்களுக்கு என்ன சந்தோஷம்னா, டேய் எல்லாம் ரெடியாக இருங்கடா, டெய்லி இனிமேல் ட்ரால் தான் வச்சு செய்கிறேன் அவருன்னு. அடுத்த நாள் பார்த்தா யாரும் எதிர்பார்க்காத கூட்டம், அவ்வளோ கூட்டம். என்னடா இது? அதுக்கு மறுநாள் எல்லாம் வட மாவட்டங்கள், அங்கே ஆரம்பிக்கிறது மட்டும்தான் கொங்கு, வந்ததெல்லாம் வட மாவட்டங்கள். வட மாவட்டங்கள்னால் இவங்க தான் பெருசாக பேசிக்குவாங்க, நாங்கள் தான் வட மாவட்டங்கள்னு.
விசிகே எங்க கூட இருக்கு.
ஆமாம், பார்த்தா குன்னம், கள்ளக்குறிச்சி, அது இது பயங்கர கூட்டம். என்ன பண்ணுறதுடா, கூட்டத்தை இது பண்ணி ட்ரால் பண்ணால் அவன் போட்டு பெரிய அளவில் ட்ரால் பண்ணுவான், ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருக்குது, என்ன பண்ணுறது? சரி, வழக்கம் போல் இருக்குல்ல, எடு அந்த ஆயுதத்தை.
எது?
தவழ்ந்த பாடி தவழ்ந்து போனார், ஊர்ந்து போனார், அந்த போனார், இப்படி போனார் அப்படின்ட்டு பேசு.
ம். அதுதான் அவருக்கு விளக்கம் சொல்லிட்டாரே சார். வயசுல என்னை விட கூடினவங்க, அதனால காலில் விழுந்துன்னு அவர் விளக்கம் சொல்லிட்டாரே. அதுக்கு
அதை சொன்னால் அது ஆரம்பத்தில் சொன்னார், சொன்னாலும் நான் கூட மாட்டோம்ல, இதை சொல்லி சொல்லி தான் பண்ணுவோன்னு.
ஒரே விஷயத்தை எப்படி திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்க முடியும்?
இந்த தடவை போட்டு ஒரே அடி அடிச்சிட்டார். தவழ்ந்து போகிறேன், ஊர்ந்து போகிறேன், என்ன வேணால் போகிறேன், வந்து வந்து சேர்ந்துட்டேன்ல, வந்து நிற்கிறேன்ல, இன்னொன்று தவழ்ந்து போகிறேன் ஊர்ந்து போய் ஏன் பேசுவீங்க? என் ஆட்சியில் என்ன இருக்குது சொல்லு, நான் பதில் சொல்கிறேன். அது உங்களால் சொல்ல முடியாது, சொல்ல முடியல. இல்லை உங்கள் ஆட்சி சாதனை சொல்லுங்கள்.
இதுதான் சார். இல்லை அதுதான் சார். இப்போது எப்பயுமே வந்துட்டு ஒரு ஆளுங்கட்சி வந்துட்டு ஒரு கேம்பெயின் போகிறாங்கன்னா, அவங்க அந்த 5 வருடத்தில் போகிறாங்கன்னா அந்த 5 வருஷத்தில் அவங்க செஞ்ச சாதனையை சொல்லி தான் ஓட்டு கேட்பாங்க. இவங்க என்னடான்னா திரும்பியும் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அதாவது எப்பயுமே இந்த எதிர்கட்சியில் இருக்கிறவங்க தான் நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஓரணியாக இருந்து ஆளுங்கட்சியை வீழ்த்தணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை எடுப்பாங்க. அதாவது இவங்க அந்த இண்டி கூட்டணி எடுத்த மாதிரி. ஆனால் இப்போ என்னடான்னா நம்ம ஆளுங்கட்சியை நம்ம ஓரணியில்னா யாரை ஓரணியில் நினைக்க போகிறாங்க? அவங்க
அவங்க தான் விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட்டு, இல்லை சண்டை போட்டுனுக்குறாங்களா?
ஆல்ரெடி கூட தான் இருக்காங்க அவங்க.
எட்டு தொகுதிக்குள்ளே நடக்கலாம் என்று நினைக்கிறாயா? அந்த எண்ணத்தை தூக்கி போடு.
என்ன சார் அவர் தான் சொல்றாரு 25 ஓட்டுல 100ல 25 ஓட்டு எங்க ஓட்டுன்னு சொல்லியிருக்காரு திருமாவளவன் அவர்கள்.
அதுவும் எதிர்ப்பு வார்த்தை தானே. ஏய் நீ ஜெயிச்சல 100 ஓட்டு, அதில் 25 எந்து அப்படின்னா எதிர்ப்பு தானே அது. அப்புறம் டீ பண்ணுக்கு வரணும்னு நினச்சிக்கினியா அப்படின்ட்டு அவர் உக்காந்துட்டு சட்ட ஒழுங்கு சரியில்லை, காவல்துறை சரியில்லை, கவர்மெண்ட்டே சரியில்லைன்னு அவர்
சண்முகம் அவர்கள் கிட்டத்தட்ட 80% வாக்குறுதிகளை நிறைவேற்றலை இல்லை அப்படின்ட்டு இருந்தார்.
நிறைவேற்றலைன்றாரு. அப்போ இவங்களெல்லாம் என்ன பண்ணுறது? ஓரணியில் திரள்வோம் வாங்க, ஒன்று திரள்வோம். இது இல்லாமல் கட்சிக்குள்ளே வேறு மாப்பிள்ளை தனியாக ஒரு டீமு, பையன் தனியாக ஒரு டீமு, அந்தந்த அமைச்சர்கள் அவன் தனித்தனி டீமு. ஒருத்தர் பார்த்தீங்களா, இந்த அப்படியே உட்காந்துருப்பார் சேரில், இந்த பேட்டை படம், ரஜினி பேட்டையில் உட்காந்துருப்பார்ல சேரில் தனியாக, காரில் போயிட்டு 3 பேர் பேசுவாங்கள்ல, ஏய் மோசமானவன்டா அவன் அதுன்னு.
அந்த மிஸ்ஸாவை பார்த்தோன்னு மிஸ்ஸால ஜெயிலில் இருந்திருக்காருன்ட்டு.
அந்த மாதிரி இவர் இல்லை இவர் அன்பில் மகேஷ் அவர் சேரில் உட்காந்துருப்பார், 3 பேர் காரில் போகிறப்ப மோசமானவன்டா அதுன்னு. இப்படிலாம் விளம்பரம், அதாவது ஆள் ஆளுக்கு விளம்பரத்துக்கு தனித்தனி டீமு, ஸ்ட்ராட்டஜி டீம் வேறு. ரூபாயை நம்ம எப்படி ஸ்கூலில் எப்படி கற்றுக் கொடுத்துக்கிறாங்க நமக்கு?
ரூபாயை முன்னாடி ருப்பீஸ்னு போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நான்
தமிழில் எப்படிங்க போட்டீங்க? இங்கிலீஷ் மீடியமா நீங்கள்?
இல்லை இல்லை ரூபாயின்னு தான் போடுவோம்.
அது எப்படி போடுவீங்க? ரூன்னு போடுவீங்களா?
இல்லை இல்லை ஆமாம் ரூன்னு தான் போடுவோம்.
ரூ போட்டு புள்ளி வைப்பீங்க.
ஆமாம்.
இவங்க ஏதோ புதுசாக கண்டுபிடிச்சாங்கன்னா கண்டுபிடிச்சாங்க, ஏதோ கண்டுபிடிச்சாங்களாங்க, ரூ போட்டு புள்ளி வச்சாங்க,
ம். ரூ அந்த இதை போட்டு ஆமாம் புள்ளி வச்சு அதை ஒரு கேம்பெயினாக கொண்டு போனாங்க.
அவ்வளோதான். அதில் என்ன கேம்பெயின்? நம்ம படிக்கிற ஸ்கூல் உங்கள் காலம் இல்லை, எங்கள் காலத்துலேயே ஸ்கூலில் நீ வந்து கணக்கு பாடம், உன்னிடம் ரூ 300 இருக்கிறது,
இல்லை அதை தான் சார் 2 நாள் டிபேட் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லா சேனல்லையும்.
டிபேட் பண்ணாங்களா?
ம்.
இவ்வளோதான் இவங்க இது. அதை கண்டுபிடிச்சவர் யார்?
இவங்களோட எம்எல்ஏவோட பையன்.
அது இல்லைங்க, இந்த ரூ போட்டு புள்ளி வைக்கிறதை கண்டுபிடிச்சவர் யார்?
ஆ. அது ஒரு ஸ்ட்ராட்டஜி டீமு.
அவர் ஒரு வட இந்தியர், அவருக்கு தமிழே தெரியாது. சரி, அவர் தான் தமிழ் தெரியாது, ரூ கண்டுபிடிச்சிக்கிறாரு, அவர் தலைவரை கொஞ்சம் கொண்டு வந்துக்கிறேன் அப்படின்ட்டு கண்டுபிடிச்சிக்கிறாரு. உங்களுக்கு தான் தெரியும்ல ஸ்கூல் காலத்துலேருந்து, ஏய் போடாங்க ஸ்கூல்லேயே சொல்லிக் கொடுப்பாங்க, உன்னிடம் இது ரூவா இருக்குதா, எவ்வளோ ரூபா, ரூ 10 ரூ இதுன்னு, இதை தூக்கிட்டு வந்துக்கிற புதுசா அப்படின்னு தான் கேட்கணும். என்ன எதுக்கு தூக்கிட்டு வந்த அப்படின்னா, தலைவரை அந்த சிம்பிள் ஹிந்தி, நம்ம அதற்கு எதிரானவர்கள் அப்படின்னு. ஐயோ சூப்பராக இருக்குதே, எங்கடா இருந்த அவ்வளோ நாளா நீ அப்படின்ட்டு மறுநாள் தெரியுது, ஏய் அது ஹிந்தி இல்லையாயா, என்னது அது குறியீடாயா,
சிம்பிள்னாலே குறியீடு தானே சார்.
டாலருக்கு இப்போ இந்த
இல்லை அதான் சார் சிம்பிள்னு நம்ம எதுக்கு சொல்கிறோம்? லெட்டர் வேற சிம்பிள் வேற. சிம்பிள்
ஏங்க எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது இல்லை, நாங்கள் பார்க்கும்போது ஹிந்தி மாதிரியே இருக்குது. ரா ஹிந்தியில் ரா பார்த்துருக்கீங்களா அப்படி இருக்கும். ராவை தான்டா ரூ ஆக்கிட்டு இருக்கிறான், ஹிந்திடா இதுன்னு. சரி எவன்டா அவன் பண்ணுது அப்படின்னா, தலைவரை நம்ம எம்எல்ஏ பையன்தான், ஏன்டா இதெல்லாம் முதல்ல சொல்லியிருக்கணும், நீ ரூ போட்டு புள்ளி வச்சோன்னா நான் என்னமோ நினச்சேன், ஜுல்பிகர் நியாயமா இது அப்படின்னு பிரச்சனை ஆயிடுச்சு.
இவங்களோட எம்எல்ஏ பையன்
2 நாள் உருட்டினாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகல. இந்த மாதிரி இவர்கள் இந்த விளம்பரம் இந்த மாதிரி விஷயங்களை வச்சுக்கிட்டு தான் உருட்டிக்கிட்டு ஓட்டுறது. இதில் ஒன்று தான் இவர் வந்து இதாக மாட்டார், அதை மாட்டார், தவழ்ந்த பாடி, அது எந்த பாடியும் ஆகலை, அங்கே டெட் பாடி ஆயிடுச்சு. இங்கே பெரிய அளவில் கூட்டம் எல்லாம் ஓடுது, கேள்விகள் டெய்லி தினம் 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 கேள்விகள் அது இதுன்னு. அதுக்கு ஏதாவது பதில் சொல்கிறாங்களா பார்த்தீங்களா?
இல்லை.
சொல்ல மாட்டாங்க, வேறு ஏதாவது சொல்லுவாங்க. அவர் பாரு ஈன்னு பல்ல காட்டி சிரிக்கிறாரு. பல்ல காட்டி தானே சிரிக்க முடியும், கண்ணை காட்டியா சிரிக்க முடியும்? அதுக்கு ஒன்று சொல்லுவாங்க. அவர் பார்த்தியா கையை உளுந்துரம் மடிச்சு விட்டுக்கிறாரு. ஏன்டா புல்கை சட்டினா மடிச்சு தான் விடுவாங்க. எதை எதை சொல்லணும்னு விவசாயம் இல்லாமல் அப்போ கேள்விக்கு பதில் இல்லை இவர்கள்ட்ட அப்படின்றது. அந்த வகையில் இவர் போன வகையில் எழுச்சி பயணம் இத்தனாம் தேதி முடிச்சிக்கலான்னு கூட நினச்சார். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகுது. என்னென்னா மழை காலம் அந்த மாதிரி வரதுனால கொஞ்சம் முன்னாடியே முடிக்கலாம் அப்படின்னு.
இன்னைக்கு ஒரத்தநாடு அந்த பகுதிகளில் சுற்றுப்பயணம்.
இதில் இன்னொரு ஜோக் இருக்குது.
ம்.
நீ வா என் தெருவுக்கு வா, நான் பார்த்துக்கிறேன்னு வடிவேல் சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்ன கூட்டம், என் தலைவர் வருவார்ப்பா திருவாரூருக்கு, மயிலாடுதுறை, என் கூட்டத்தை அப்போ பாரு. அங்கே வழக்கமாக கூடுற கூட்டம் தான் கூடிச்சு. அப்புறம் நீ அங்கே வா பார்க்க சொல்லலாம், எங்கள் ஏரியா அப்படின்னாப்புல. ஏய் உங்கள் ஏரியாவில் தான் நிற்கிறேன், கூட்டத்தை பாரியா, பாபநாசம் உங்கள் ஏரியா தானே, பாபநாசம் தானே இவர் ஜெயிச்சார், ஜவாஹிருல்லா உங்கள் ஏரியா தானே, திருவாரூரில் நிற்கிறேன் உங்கள் ஏரியா தானே பாரு, டெல்டா நாயகன்ற இப்போ என்ன சொல்கிற அப்படின்னு.
டெல்டா நாயகன் சொல்லுவாங்க.
அதனால் அந்த ஒரு உற்சாகத்தில் தான் அந்த பேட்டியை அவர் அணுகுகிறார்.
Okay sir. அதே மாதிரி நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் வந்துட்டு 3 நாட்களாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இப்போ ஒரு ரீசெண்டாக இன்றைக்கி ஒரு வீடியோ என்ன வந்திருக்குன்னா, அவர் அங்கே இருந்துகிட்டே உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற அந்த திட்டத்துக்கு கீழே வந்துட்டு மக்களோட உரையாடி அவர் எந்த வேலையுமே ஸ்டாக்னன்ட் ஆகாமல் உடல்நல குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் மக்களுக்காக உழைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க இதை? ரெஸ்ட் எடுக்க சொல்லி ரெஸ்ட் எடுக்காமல் வேலை பார்த்துட்டு இருக்காரு.
இவர் ஆட்சிக்கு வந்த பிறகு விடியல் தருவார் அது தருவார்னு சொன்ன பிறகு நீங்கள் எல்லா ஒரு விவகாரத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு திமுககாரன் கூப்பிட்டு ஒரு நல்ல பேர் சொல்லும் திட்டங்கள் திமுக கவர்மெண்ட்டில் நீங்கள் கொண்டு வந்தா சொல்லணும்னா ஒன்றும் சொல்ல முடியாது. அவரே என்ன சொல்கிற, முதல்வரே கேட்டால உரிமை தொகை 1000 ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு.
விடியல் பயணம் இருக்குல்ல சார்?
விடியல் அந்த ஓசி பஸ், ஓசி இல்லை எனக்கு எப்படி சொன்னால் தான் அதை அவங்க திட்டுறாங்களே ஜனங்க.
விடியல் பயணம் இல்லை சார், சட்டத்தில் அந்த பேர் வந்து விடியல் பயணம் தான் இருக்குது. ம்.
முன்னையாவது 5 பஸ்ஸு போவேன், நாங்கள் வாட்டில் துட்டு குத்தி ஏறி வீட்டுக்கு போயிருந்தோம். இப்போ நீ விடியல்னு ஆக்கணுன்னா ஒரு பஸ்ஸு வருது, அதுலேயும் அந்த கண்டக்டர் பார்க்குற பார்வை இருக்குதே, சனியனை உக்கார் உக்கார் அப்படின்னு
அவருக்கு சம்பளம் தர்றேன்ற கான்
அந்த இது போயிடும்ல கமிஷன். சனியன் முடிஞ்சது பார் உக்கார் போவோமா பஸ்ஸு போவோமா உக்கார் அப்படின்னு.
படிக்காசுன்னு சொல்கிறது.
அப்போ இது என்னடா இது, என் வீட்டில் கூட எங்கள் வீட்டுக்காரர் கூட இப்படி திட்ட மாட்டார், ஏன் கண்டக்டர் டெய்லி இதே இதாக இருக்குது, அந்த மாதிரி பஸ்ஸே தேவையில்லையா, எங்கள் விடியலே தேவையில்லையா, முதல்ல நீ சாதா பஸ்ஸை விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு ஜனங்க கடுப்பாக வராங்க. மகளிர் உரிமை தொகை 12,000 கோடி ரூபா நேற்று கூட சீமா என்ன சொல்லிக்கிறாரு, எப்பா அந்த 12,000 கோடியை முதலீடு பண்ணி இது பண்ணால் எவ்வளோ இளைஞர்கள் பொழைப்பான், அதை வச்சு ஒவ்வொரு வீட்டுக்கும் கஞ்சி ஊற்றுவானுங்க, வருமானம் மாத வருமானம் 1000 ரூபா கொடுத்து 1000 ரூபா கொடுக்குறீங்க, கேட்டால் அதை ஒரு பெருமை மிகு திட்டம் மாதிரி சொல்கிறீங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் கரண்ட் பில் கட்டுறீங்கல்ல, ஒரு 2020 கட்டின கரண்ட் பில் இப்போ கட்டுறீங்களா?
இப்போ 2000 ரூபாய் கட்டிகிட்டு இருந்தேன்னா இப்போ ஒரு 6000 ரூபாய் கட்டுறேன்.
அப்போ உங்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க, மீதி எவ்வளோ நஷ்டம்?
5000 ரூபா நஷ்டம் எனக்கு.
3000 ரூபா. அப்போ 2000 ரூபா கட்டியிருந்தீங்க, 3000 ரூபா, அப்போ 1000 ரூபா கொடுத்து 4000 ரூபா பிடிங்கிடுறாங்க.
6000 ரூபாய். ஆமாம். 3000 ரூபாய் நஷ்டம்.
கரெக்டாக?
கரண்ட் பில்லை மட்டும் இல்லை, எல்லாத்துலேயுமே விலைகள் கூடியிருக்கு.
அவங்க ஜனங்களுக்கு நேராக சாக்கடிக்கிற விஷயத்தை சொன்னால் தாங்க சாக்கடிக்கும்.
70 ரூபாய்க்கு பெட்ரோல் டீசல் கொடுக்குறோன்னாங்க.
அது விட்டுருன்னு கேட்டால் மத்திய அரசுன்றாங்க.
ம்.
ஏ இங்கே நீ போடுறியா வரியா? மத்திய அரசு ரைட்டு விடு.
கனிமொழி அவர்களே சொன்னாங்களே, சிலிண்டர் 700 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு கொடுக்கப்படும்னாரு.
ம் ம் அது ஒரு துன்பியல் சம்பவம், அதெல்லாம் ஞாபகப்படுத்தாதீங்க.
ம். ம்.
அவங்களே அதை மறந்துட்டாங்க, நீங்கள் ஏன் அதை ஞாபகப்படுத்துறீங்க? இந்த மாதிரி அவங்க சொன்ன விஷயம் லேப்டாப் சொன்னாங்கல்ல,
நல்ல ஸ்கீம். அதாவது தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட்ட.
அதனால தான் நாங்கள் பண்ண மாட்டோம்.
ம்.
நல்ல ஸ்கீம், தமிழ்நாட்டிலே அற்புதமான ஸ்கீம், அதனால நாங்கள் அதை பண்ண மாட்டோம்.
ம். ம். இந்த எழுச்சி பயணத்தில் அவர் போகிறப்ப மாணவர்கள்லாம் அவர்கிட்ட கேட்குறாங்க. அதான் சார், லேப்டாப்புன்றது ஒரு தமிழக வரலாற்றிலே ஒரு முக்கியமான ஸ்கீம். அது கிட்டத்தட்ட எல்லா மாணவர்களும் சரி பெரிய பயனடைஞ்சாங்க. ஒரு பெரிய உலகமே அவங்களுக்கு, உலகத்தையே கொண்டு வந்து அவங்க வீட்டு வாசலில் வச்ச மாதிரியான ஒரு ஸ்கீம், பெரிய எக்ஸ்போசர் கிடச்சிச்சு. பட் அதை கண்டினியூ பண்ணாமல் இந்த 1000 இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
அதான், அதாவது அதை நீங்கள் ஜெயலலிதா கொண்டு வந்த திட்டங்களில் பார்த்தீங்கன்னா முக்கியமானது இலவச லேப்டாப். நீங்கள் admk உடைய ட்ராவல் பார்த்தீங்கன்னா, இப்போ திராவிட கட்சிகளும் எடுத்துகிட்டா admk அதில் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். இவர் டிவி கொடுத்தாரு, கலர் டிவி, இது சாரி சின்ன டிவி, அது பல பேருக்கு யூஸாக இருந்தது. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருந்தது. அந்த டைமில் கேபிள் வந்தது, அதில் பெரிய அளவில் பிஸ்னஸ்ஸு. ஆனால் இவங்க வந்து அதை கனெக்ஷன் கொடுப்பீங்க, கனெக்ஷன் கொடுத்தா இங்கே கனெக்ட் ஆகும்.
ஆமாம் சார், வெறும் டிவி வச்சு என்ன பண்ணுவீங்க? கனெக்ஷனும் கொடுக்கணும்.
அந்த மாதிரி ஒரு சேவை மனப்பான்மையோட பண்ணாங்க.
கிவ் அண்ட் டேக் தான் சார்.
ஆமாம், அதே தான் உரிமை தொகையிலும் நான் சொல்கிறேன். ஆனால் லேப்டாப் அப்படி இல்லை. அது வந்த காலகட்டம் ப்ளஸ் அறிவியல் வளர்ச்சி காலகட்டம், அந்த இது நெட்டு கனெக்ஷன் வருது, இதெல்லாம் வச்சு கிராமப்புற மாணவர்களுக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய வாசல் திறக்கப்படுது. அதனால் என்ன பயன்னீங்கன்னா, இன்றைக்கி அந்த மாதிரி கற்றுக்கிட்டவங்க வெளியில் வந்து இப்போ இதில் இந்த டைடல் பார்க்கு மற்ற விஷயங்களில் ஒர்க் பண்ணுறான்.
ஐடி செக்டாரில் ஃபுல்லாக இறங்குனாங்க.
அவன் வந்து நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாதுங்க. கிராமத்தில் இருந்தால் அன்றைக்கி வேலை வாய்ப்பே இல்லாத ஒரு கட்டத்தில் அதிகபட்சம் 5000 ரூபாய் மேலே சம்பாதிக்க முடியாது. நீங்கள் உங்கள் உலகமே அதுக்குள்ளே தான் அடங்கி போயிடும். இன்றைக்கி அவன் வேறு கார் வாங்குறான், நல்ல ஒரு வாழ்க்கை, நாசமாக போகிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு நல்ல ஒரு இது லெவலில் இருக்கிறாங்க. அப்போ இது மாதிரி ஒரு விஷயங்களுக்கு ஒரு இதை திறந்து விட்டது அந்த இது. இதில் இன்னொரு சொல்லுவேன் நான், உரிமை தொகை 1000 ரூபான்னு இவங்க பெருமை பற்றிக்கிறாங்கல்ல, ஜெயலலிதா ஒன்று கொண்டு வந்தாங்க. பால் உற்பத்தியை பெருக்கிறதுக்காக விலையில்லா கறவை மாடுகள் திட்டத்தை கொண்டு வந்தாங்க.
ஆமாம், விலையில்லா கறவை மாடு.
அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்குமே நீங்கள் கறவை மாடு வந்து அதிகாரிகள் கொடுத்தா எப்படி கொடுப்பான்னு தெரியும்ல, வீட்டுக்கு வாங்கிட்டு அதிகாரி கொடுத்து வீட்டில் கொண்டு வந்து கட்டுறதுக்குள்ளே மறுநாள் அது மரித்து போய்விடும், அது முடிஞ்சிடும் கதை. அந்த மாதிரி தான் அதிகாரி கொடுப்பான். அதனால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நீங்களே சந்தைக்கு போய் உங்களுக்கான மாட்டை செலக்ட் பண்ணிக்கலான்ற அளவுக்கு கொண்டு வந்தாங்க.
அந்த ஒரு இதை மட்டும் குத்தி விடுவாங்க காதில்.
ஆமாம், அப்படி வந்தது வந்து கிராம அந்த பொருளாதாரம் உயரும், சுயசார்பு பொருளாதாரம்னு.
அப்போ அந்த கூட்டுறவு பால் பண்ணைகள்லாம் ஒரு ஒரு ஊருக்கும் வச்சுருப்பாங்க, போய் ஊற்றுவாங்க.
என்னென்னா அவங்களுடைய நோக்கமே என்னென்னா 1 கோடி ஆகணும் பால் உற்பத்தி.
எங்கள் ஊர்லேயே இருந்துச்சு. சாயங்காலம் ஆனோடனே ஒரு 3 மணி 4 மணி ஆனோடனே எல்லாருமே அந்த இடத்துல வந்து ஊற்றுவாங்க. அங்கேருந்து டவுனுக்கு அந்த இது போகும்.
அதுக்கு அவங்க வந்து ஊற்றுறதுக்கு காரணமாக அமையிறது அவங்க வீட்டு கறவை மாடு கொடுத்தது. அதனால் இப்போ அந்த கிராமத்தில் இருக்கிறவன் மாடு வச்சுருக்கிறவன் அப்படி இப்படின்னு பார்த்தா ஒரு 5000 லிட்ரு ஊற்றுறான்னா, இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கு என்னென்னு ஒரு 50,000 லிட்ரு வந்திருக்கும் வந்து ஊற்றுறது எல்லாம். அந்த மாதிரி பால் உற்பத்தியும் 42 லட்சம் லிட்ரு போச்சு. இவங்க வந்தாங்க, யார் விடியல். இந்த திட்டத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணுமா வேணாவா? 3 மாடு கொடுத்தாங்களா?
ஆமாம், நல்ல திட்டம் தானே சார்.
நான் அதை 6 மாடு ஆக்குறேன், பண்ணுமா வேணாவா?
ம்.
இழுத்து முடியாச்சு.
ஒரு மணி ரொட்டேஷன் தானே, திரும்பி கவர்மெண்ட்டுக்கு வரும், கவர்மெண்ட்ல இருந்து.
லேப்டாப் சுயசார்பு பொருளாதாரங்க.
ஆமாம்.
நீங்கள் எதுக்கு இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை கொண்டு வந்தாங்க? ஆக்சுவலாக மன்மோகன் சிங் காலத்தில் அது இது பண்ணி அமர்த்தியா சென் இது பண்ணி கொண்டு வந்தது. ஏன்னா பணன்றது கருப்பு பணமாக போய் எங்கேயும் முடங்கிடக்கூடாது, ஓரளவுக்கு ரொட்டேஷன் ஆகணுன்றதாக தான் 100 நாள் வேலை வாய்ப்பு. நீ வேலை சரி செய்யலையோ அதுலேயும் இவர்கள் பண்ண வேலைலாம் தனி கதை. அமித்ஷாலாம் சொல்கிறார் பாருங்க, அந்த மாதிரி அது ஒரு தனி பார்ட்டு. இப்போ இது இந்த கறவை மாடு திட்டம், இது இலவச வேட்டி சேலை நெசவாளர்களுக்கு மிகுந்த பயன் தருது. அதையும் ராஜஸ்தான்லேருந்து இறக்குமதி பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா?
நம்ம ஊரில் நெசவாளர்கள் இல்லையா அப்போது?
இந்த நோக்கமே அதுதாங்க, அவர்களுக்கு வேலை கொடுக்கணும் வருஷம் பூரா.
நேற்று கூட எடப்பாடி அவர்கள் நலிவடைஞ்ச நெசவாளர்கிட்ட, ஆமாம், தாலிக்கு தங்கன்ற திட்டத்தை திரும்ப அறிவிச்சு கூட பட்டு சேலையும் கொடுப்போன்ருக்காங்க.
பட்டு சேலை அவர் தாலிக்கு தங்கம் திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம், அந்த டிகிரி வாங்கினவங்க டிகிரி வாங்காதவங்க 2 கேட்டகரி, அரை சவரம் ஒரு சவரம். இவர்கள் அதை நான் திருத்துறேன்னு சொல்லிட்டு மாணவிகளுக்கு 1000 ரூபா. அது ஒரு அமைச்சர் என்ன சொன்னார், 1000 ரூபா நல்லா ரீசார்ஜ் பண்ணலாம், நல்லா பேசலாம்.
மாணவிகள் யார்கிட்ட பேசணுமா?
ஏங்க அப்படி தானே பேசினார், நல்லா ரீசார்ஜ் பண்ணி நல்லா பேசலாமா அப்படின்னு. அப்படின்னா இவர்கள் பார்வை எப்படி இருக்குது? நீங்கள் கொடுக்குற 1000 ரூபா இன்னொன்று பிச்சை போடுற அந்த மைண்ட் செட்டு. இந்த காமராஜர் சொன்னாங்கல்ல, கையை பிடிச்சிட்டு காமராஜர் அழுதார், இந்த தமிழ்நாட்டை எனக்கு அப்புறம் நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு. நான் நினச்சேன் இப்போ தான் இவங்க அந்த மாதிரி கிளப்பி விட்றாங்களா அப்படின்னு பார்த்தா 2007 சோ பேசியிருக்காரு. ஒரு கீர்த்தனையை பாடுவார், செம்மாங்குடி சீனிவாச ஐயர் எனக்கு பிறகு நீ தான் கர்நாடக சங்கத்தை காப்பாற்றணும், சங்கீதத்தை காப்பாற்றணும்னு கையை பிடிச்சி அழுதாரு அப்படின்னு.
அவர் சர்க்காஸ்டிக்கா
ஆடியன்சஸ் ஃபுல்லாக சிரிப்பாங்க. ஏன் என்ன சிரிக்கிறீங்க, நான் சொன்னால் மட்டும் சிரிக்கிறீங்க, அங்கே பாட்டில் கலைஞர் ஏன்டா அவரு கேட்டுக்கிட்டாரு இவரு கேட்டால் செத்து போனவங்க பேரெல்லாம் சொல்கிறேன், அதுக்கு மட்டும் சீரியஸாக கேட்டுக்கிறீங்க அப்படின்னு. அப்போ 2007 நம்ம தலைவன் சொல்லியிருக்காப்புல, அதை இன்னை வரைக்கும் உருட்டுறாங்க. ஆனால் இந்த காலத்தில் அது எடுபடலை அப்படின்னு. இன்னொன்று என்ன, காமராஜருக்கு ஏசி போட்டு கொடுத்தாங்க. சொன்னாலும் சொன்னால் அந்த திருச்சி வேலுசாமின்னு ஒருத்தர் காது அருந்துடுற மாதிரி கேள்வி கேட்டுனுக்கிறாப்புல.
அவர் மட்டும் தான் சார் கேட்டுட்டு இருக்காரு காங்கிரஸ்ல, வேற யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க சார்.
இருங்க, தேர்தல்லாம் வருது இல்லை, பல பிரச்சனைகள் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் கேட்டு போயிடுவீங்க. திருச்சி வேலுசாமிக்கு என்ன இருக்குது?
காங்கிரஸ் கட்சி தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் என்ன சார்?
முற்றுப்புள்ளி வைத்தாச்சுன்னு சொல்லிட்டார்ல, கடந்து தான் போனோம்.
ஆமாம், கடந்து போகணுன்றாரு. ம் ம் ம்
உங்கள் அப்பாவை திட்டினார், காமராஜர் தானே திட்டினார். காமராஜரே செத்துட்டார், கலைஞரும் இல்லை, கடந்து போங்க. நீங்கள் என்ன 20 சீட்டுக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம்,
காங்கிரஸ்ல இருந்து கருணாநிதி அவர்களை திட்டிட்டு கடந்து போயிடுவாங்களா?
கழுத்துலேயே மிதிப்பாங்க. அதனால் அந்த கணக்கெல்லாம் இல்லை. யாரை யார் திட்டுவதுன்ற கணக்கு இருக்குது. கலைஞர் வந்து காமராஜர்கிட்ட கெஞ்சி கேட்டாரா தமிழகத்தை பாதுகாத்துங்கன்னா என்ன இது அப்படி இப்படின்றவாங்க. அதனால் அது கிடையாது. காங்கிரஸ்காரங்களுக்கு என்ன பல்லக்கில் போய் தாங்க பழக்கம். அவங்க இந்த போராட்ட குணம் அதெல்லாம் கிடையாது. ராஜீவ்காந்திக்கு அந்த தண்டனை கொடுத்தப்ப எத்தனை பேர் போராடினாங்க? 4 பேருங்க ரயில் முன்னாடி. அப்புறமா அவங்களே அந்த ட்ரெயினில் ஏறி சென்னைக்கு வந்துட்டாங்க. அந்த மாதிரி கூத்துலாம். அதனால்
63 நாயன்மார்கள்ல இருந்து இப்போ 21 20 நாயன்மார்கள் தான் மிச்சம் இருக்காங்க.
ஆமாம் இருக்காங்க, அவ்வளோதான். அதனால் இவர்கள் வந்து அதிமுக அரசில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் எல்லாமே இன்னொன்று ஒன்று சொன்னார், 30 வயதுக்கு கீழே உள்ளவர்களுக்கு கல்வி கடன் ரத்துன்னு. அவனுக்கு இப்போ 38 வயசு ஆயிடுச்சு, முடிஞ்சு போச்சு கதை. 34 வயசுக்கு மேலே கல்வி கடன் கிடையாது, நீங்கள் ரத்து பண்ண முடியாது, போச்சா? இப்போ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி இவர் கேட்டுட்டு இருக்காரு. இவர்களுக்கு அது ஒரு கெட்ட கனவாக இருக்குது, தெரியாமல் சொல்லிட்டோமே, இது பண்ணிட்டோமேனு. அதில் முக்கியமானது நான் சொன்னது உரிமை தொகைக்கு இணையாக கரண்ட்டு பில்லு.
கரண்ட் பில் எல்லார்கிட்டையும் அந்த பாதிப்பு இருக்குது.
கடுமையான கோபம் இருக்குது. அது இந்த வெயில் காலத்தில் ஒவ்வொருத்தரும் கட்டினது கடுமையான கோபத்தில். ஏன்னா வருமானத்தில் வாடகைக்கு 5000 ரூபானா கரண்ட் பில் 6000 ரூபானா காண்டாகாது. முன்னெல்லாம் நீங்கள் வாடகை 6000 ரூபா வாடகை அப்படின்னா 1000 ரூபா கரண்ட் பில் வரும்.
இப்போ ரீசெண்டாக கூட ஒரு நியூஸில் ராம்நாடு பக்கமே ஏதோ ஒரு இதில் வந்துட்டு ஒரு மீனவ குடும்பத்துக்கு வந்துட்டு சுனாமி இதில் கட்டியிருப்பாங்களோ ஒரு வீடு, அதில் வந்துட்டு 67,000 ரூபாய் கரண்ட் பில் வந்திருக்கு. போய்
அதை வேறு நீங்கள் அவர் போய் கேட்டிருக்காரு, என்னங்க அந்த மாதிரி நான் அதுக்கு என்னப்பா 35 ரூபா கட்டு, 32 ரூபா கட்டு, 2 மாதத்தில் கட்டிடலாம்.
பாதி பாதியாக பிரித்து கட்டுங்க. ம்.
யோ சாப்பாடு வழி இல்லாமல் இருக்கிறாங்க. இன்னொன்று 67,000 ரூபா எனக்கு எதுக்காக வருது? நான் என்ன இங்கே வச்சு நான் சாராய ஆலை நடத்தியிருந்தேன், நான் 67,000 ரூபா எடுத்துக்க ஏதாவது நியாய தர்மம் இருக்குதா? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்கள் மீட்ரு காட்டிச்சு.
சென்ட்ரலைஸ்டு ஏசி போட்டால் கூட வராது சார்.
அதாவது அவர் அங்கே வச்சு ஒரு சினிமா தேட்டர் கோட்டை நடத்தினா கூட அவ்வளோ பில்லு வராது. சொல்கிறான் பாருங்க பதில், மீட்டரில் அவ்வளோ வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நீ வந்து என்ன பண்ணுற ஒன்றே ஒரு சொல்லுங்கள் சொல்லுங்கள், இந்த மாதம் 35, அடுத்த மாதம் 32, 67 வருதா? நாங்கள் உனக்கு சகாயம் பண்ணித்தரோம்.
அப்போ மீட்ரு ஓடாமல் ரீடிங் ஏறலைன்னா வாங்க மாட்டாங்களா காசு?
வாங்க மாட்டாங்க, கொன்றுவோம். போன மாதம் பில்லை போட்டுருவோம். பின்ன அதெல்லாம் நீங்கள் சட்டத்தை நிலைநாட்டுறதுல பணத்தை பிடுங்கிறதுலாம் நம்ம ஆட்கள் ஆட்சி ஆளே கிடையாது. இது என்ன சரி சார் நான் என்னன்னு பார்க்குறேன், ஒரு எழுதி கொடுங்க, ஏதோ பிரச்சனை ஆகிருக்குது, எவ்வளோங்க வரும்? 67 ரூபா, ஒரு 600 ரூபா 700 ரூபா வருமா அவருக்கு? ஒரு 1000 மடங்கு ஆக்கி விட்டாருங்க போட்டு. அதனால் அது பார்த்தா ரோட்டில் வந்து உக்காந்துக்கிறார் பாய். என்ன பண்ணுறது, பாய்ங்களை ரோட்டில் உட்கார வச்சுட்டு சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர் நாங்கன்னு பேசினுக்கிறாங்க. அதனால் இந்த விஷயத்தில் வந்து ஜனங்களுக்கு கோவம் வருது. இவர்கள் சாதனை அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த இதுவும் இல்லைன்றதுனால தான் மத்திய அரசை கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டுறது, நீட்டு, டீலிமிட்டேஷனு, அது இதுன்னு இது பண்ணுறது.
இந்த 2026க்கும் மத்திய அரசுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
இருக்க பாஜக உள்ளே வந்துடும்.
என்ன சம்பந்தம்?
இப்போ அமித்ஷா வரார்ல, இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு மோடி வரார்ல,
அவர் பிரதமராக வர்றாரு சார், பாஜக இதாக வரலையே அவர்.
பாஜகவில் இருந்தானே தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
அது மக்கள் தேர்ந்தெடுத்துக்காக சார். ஆனால் ஒரு பிரதமராக தானே ஒரு ஏர்போர்ட்டை திறந்து வைக்கிறதுக்கும் ஆடி திருவாதிரை திருவிழாக்கு வர்றாரு. அது பிரதமராக வர்றாரு, பாஜக கட்சி.
ஆடி திருவிழா திருமணம் வரார்ல, அவர் இந்துத்துவா தூக்கி பிடிக்கிறார்ல.
ம்.
இதை தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் வந்து முருகன் மாநாடு நடத்துவோம், நீங்கள் நடத்தலாமா?
அரசே நடத்துச்சு முருகன் மாநாடு.
நீங்கள் நடத்தினா இந்துத்துவா மாநாடு.
ம்.
சரிப்பா, அந்த மாநாடு நடத்துனாங்க, இவங்க போய் கலந்துக்கிட்டாங்களே, பார்த்தீங்களா பார்த்தீங்களா, சங்கியாக மாறிவிட்டார்கள். தலைவரை நீ கூட நடத்தின கூட அர்ஜுன் சம்பத்தை கூப்பிட்டு உட்கார வச்சிங்களா, அது அரசே நடத்துனது. சரி பார்த்தீங்களா, இன்னொன்று பார்த்தீங்களா, அவங்க போய் உக்காந்தாங்க, கலைஞரையும் அண்ணாவை அவமானப்படுத்தினா கம்முனுக்குறாங்க அவங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? நாங்கள் தான் சுட்டி காமிக்கிறோம்ல, இவங்க போனாங்கன்னு. அது சுட்டி காமிக்கிறீங்க, கலைஞர் அண்ணா அவமானப்படுத்தினா நீங்களே, அதுக்கு என்ன பண்ணீங்க? ஏங்க இவங்க என்னங்க பண்ணாங்க அதை கேளுங்க அப்படின்னு உருட்டுறாங்க. சரி உருட்டினோடனே எல்லாரும் உருள்றாங்க, பத்திரிகைகள், மீடியாக்கள், அது இதுன்னு. சரி அப்படி என்ன தான் அவமானப்படுத்துனாங்கன்னா, அந்த வீடியோ பார்த்தீங்களா நீங்கள்?
எந்த வீடியோ சொல்கிறீங்க?
இந்து முன்னணி இதில் போட்ட ஒரு ஏவி, அதில் ஏன்னா இங்கே என்ன அவமானப்படுத்திருக்காங்க?
ஆமாம் ஆமாம், ஏவி ஒன்று போட்டாங்க. இல்லை, அதுவும் இல்லாமல் அது இந்து முன்னணி போட்டது சார். அங்கே பாஜகவுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
சரி நீங்கள் அவ்வளோ கூட நியாயப்படுத்த வேணாம், அதில் என்ன அவமானப்படுத்திருக்காங்க?
ஆ. மத்திய.
தென்னிந்தியாவை நாத்திக கருமேகங்கள் சூழ்ந்த பொழுது வாராது வந்த மாமணியா இந்து முன்னணி இருந்தது அப்படின்னு ஒரு வரி ஓடும்.
ம். ம்.
நம்மளும் என்ன பண்ணுவோம், ஏய் இந்த மாதிரி ஏவி ரெடி பண்ணும்பா, தென்னிந்தியாவை இந்துத்துவ கருமேகங்கள், இது நாத்திக கருமேகங்கள். நாத்திக கருமேகங்கள்னா அந்த டைமில் யார்? பெரியார். சரி, பெரியார் பிள்ளையார் சிலையை உடைக்கிற மாதிரி ஒரு இதை வைப்பா, நம்ம விஷுவல் இட்டாதுன்னு சொல்லுவோம், அதை வையா, அதில் எங்கேயாவது பெரியார் அவமானப்படுத்துறது இருக்கா?
பெரியாரே இருந்தாலும் நான் பண்ணாதானே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவார்.
சொல்லுவார். அடுத்து போலி திராவிட நரிகளை வீழ்த்தும் சிங்கமாக இந்து முன்னணி இருக்கிறது. அதில் வந்து கலைஞர், அண்ணா, பெரியார், இங்கே ஒரு சிங்கம் ஒன்று வரும். இதில் எங்கே இது இருக்குது?
அதே மாதிரி இவங்க ஏதாவது ஒரு ஏவி போட்டாலும் அதுல இவங்க அவங்களுக்கு ஆப்போசிட்டா தானே போடுறாங்க.
பாசிச பாஜக அது இதுன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ அது அவங்களுக்கான உரிமை தானே அது.
ஆ. ம். ம்.
இன்னொன்று, கீழடி பற்றி நீங்கள் ஒரு போட்டிங்க, eddapadi palanisamy எப்படி போட்டிங்க? வெறும் ஒரு ஜட்டியோட படுத்து கிடக்குற மாதிரி. அது அவதூறா, இது அவதூறா?
இது வந்துட்டு ஒரு கேலி சித்திரம் மாதிரி போட்டாங்க அவங்க. ஒரு பாடி ஷேமிங் பண்ற மாதிரி இருந்துச்சு.
எவ்வளோ பெரிய விஷயம் அது. சொன்னதுக்கு மன்னிப்பு கூட கேட்கல, அது நீங்கள் கூட செய்யல, அப்படி தான் போடுவோன்ற மாதிரி தான் பேசினாங்க. அதனால் இவர்கள் அந்த உருட்டுற உருட்டு வந்து இவர்கள் சொன்னால் இவர்கள் கொடுக்குற இடத்துல இருப்பாங்க, இவர்கள் தான் நீதிவான்கள், இவர்கள் தான் இது, எதிரில் இருக்கவங்க கேட்டுக்கணும் அப்படின்றது. இன்றைக்கி அந்த பயணம் மற்ற விஷயங்கள் கொஞ்சம் வேறு மாதிரி போகிறதில்ல, கொஞ்சம் இதாக இருக்காங்க. இதுதான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் news TN சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரிகின்ற 8072147276 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.